தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு, இறை திருவசனம் பதினான்கு. நன்மை செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நன்மை செய்யவும் அதை கருத்தாய் செய்யவும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நீர் எமக்கு பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். உமது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும், நீர் இந்த இரவு நேர பொழுதிலும் தகப்பனை செய்ய இருக்கின்ற எல்லா காரியங்களுக்கும் நன்றி கூற உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வாகாது. உம்மை தேடாத நாளும் பொழுதும் ஒரு நாளும் ஒரு நேரமும் ஆகாது. ஆமாண்டவரே, பிள்ளைக்குரிய வாஞ்சையோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை கருணை கண் கொண்டு நோக்கி அருளும். உம்மோடு இருந்தால் எமக்கு அந்த நாள் ஒரு ஆசீர்வாதம். உம்மோடு நடந்தால் அது எமக்கு ஆனந்தம். உமது அன்பை சுவைத்தால் அது எமக்கு பேரின்பம். ஆமாண்டவரே, அத்தகைய அருளையும் ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் அடைய ஆவலாயிருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை உமது அருளால் நிரப்பியருளும் தகப்பனே. உமது சமூகத்தில் இருக்கின்ற நேரம் எம் வாழ்விலே மறக்க முடியாத நேரம் என்பதனை நாங்கள் உணர்கின்றோம். என் சமூகமுக்கு முன்பாக செல்லும் என்று கூறியவர, உமது சமூகத்தை உமது பிரசன்னத்தை எங்கள் முன் நீர் அமர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது வசனத்தை நாங்கள் கேட்க எமக்கு ஆவலை கொடுத்து கொண்டு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, எபினேசராய் இருப்பவரை, என்னாலும் இந்நாள் வரை இனியும் காத்து வருபவரை, உமது நினைவாயிருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கருணை கண்கொண்டு நோக்கி அருளும் ஆண்டவரை. ஒன்றுமில்லாமல் துவங்கிய எமது வாழ்வை நன்மைகளால் நிறைத்தீரே ஆண்டவரை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒரு தீமையும் நாங்கள் நினைக்காத பொழுதிலும் எமக்கு வராத வராமல் நீர் எம்மை ஒரு தகப்பனை போல காத்து வருகிறீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்றன்றை காண எம் தேவைகள் அனைத்தையும் நீர் நிறைவேற்றி உம் கரத்தால் எம்மை வழி நடத்தி வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல தகப்பனே ஒரு நேரமும் ஒரு காலமும் ஒரு பொழுதும் ஒரு ஆண்டும் பொத்தாது. அத்தகைய நன்மைகளால் நீர் எம்மை நிறைத்து வருகிறீர். அப்பா தந்தையே, சிறப்பாக எம் பிள்ளைகள் எழுதி வருகின்ற காலாண்டு தேர்வினை நீர் ஆசீர்வதித்து வருகிறீர் ராஜா. எம் பிள்ளைகளுக்கு நீர் நல்ல ஞானத்தை கொடுத்து வருகிறீர் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து எம் பிள்ளைகள் எழுத இருக்கின்ற எல்லா தேர்வினையும், அவர்கள் அதற்காக எடுத்துக்கொள்ள இருக்கின்ற எல்லா முயற்சிகளையும், அவர்கள் நேரம் எடுத்து படிக்க இருக்கிற எல்லா நேரங்களையும் உமது பரிசுத்த ஆவியானவரின் கொடைகளாலும் வரங்களாலும் கனிகளாலும் நிரப்பும் ஆண்டவரை. சிறப்பாக பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, இந்த வருடம் பொது தேர்வு எழுத இருக்கிறோம் என்ற மனநிலையோடு இந்த நாட்களில் தங்களது நேரத்தை செலவழித்து படிப்பிலே மிகுந்த ஆர்வத்தை செலுத்த நீர் கருணையை கொடுப்பீராக. அப்பா தந்தையே இறைவா, பலவீன நேரத்திலே என் பிள்ளைகளுக்கு நீர் பலத்தை கொடும் ராஜா. அவர்கள் சிறப்பாக ஆண்டவரை, எத்தனையோ பெ பெற்றோர்களும் பெரியோர்களும் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். படிக்கின்ற பிள்ளைகள் ஞானத்தோடு படிக்க அவர்களுக்கு சரியான காலச்சூழல்கள் இல்லையே, இன்னும் எங்களது பிள்ளைகள் படிப்பிலே கவனம் செலுத்தக்கூடிய ஞானம் இல்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்கள் தகப்பன. அந்த பிள்ளைகளின் ஏக்கத்தை நீர் பாரும் ஆண்டவரே. அப்பா, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. படிப்பிலே பிள்ளைகள் மிகுந்த கவனத்தோடு படிக்க உம் ஞானத்தை பொழிந்து வழிநடத்த வேண்டுமாய் இருகரம் குவித்துமிடம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் எல்லாம் ஆகும் என்ற நம்பிக்கையில் அனைத்து பிள்ளைகளையும் அனைத்து மாணவ கண்மணிகளையும் உம் திருமுன்னால் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இன்னுமா எங்களிடம் செபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரின் விண்ணப்பங்களையும் உம் திவ்ய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில அன்னை மரியாளின் பரிந்து பேசுதல் தொடர்ந்து இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரோடும் இருக்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.